ஆரம்பத்தில் பாரத் மாதா வந்து துர்க்கை வடிவில் தான் இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது வருஷத்தில் வங்காள பிரிவினை நடந்த போது என்ன இயக்கம் வந்தது? வந்தே மாதரம் இயக்கம். அதில் அந்த சமயத்தில் அபனீந்திரநாத் டெகோர் அப்படின்னு ஒருத்தர் தான் வந்து நமக்கு முதன் முதலாக அவளை வரைஞ்சி எடுக்கிறாரு வேற மாதிரி. அதாவது இப்போ காயத்ரி ரூபத்தில் நான்கு கரங்கள் கொண்டு அவள் காவி தரித்தவளாக சாத்வி வடிவத்தில் இருக்கிறாள். அந்த நான்கு கரங்கள்லையும் வேதங்கள் ஒரு கரத்தில், நெற்கதிர் ஒரு கரத்தில், ஒரு பீஸ் ஆஃப் வெண் துணி ஒரு கையில், இன்னொன்று கரத்தில் ருத்ராட்சம் அப்படி இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் தௌலதாபாத் ஃபோர்ட்டில் நமக்கு இன்னொரு இது கிடைக்கிது. அங்கே வந்து ஒரு ஜமா மஸ்ஜித் இருக்குது, அது டிஃபங்க்டாக இருக்குது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒன்று கிடச்சிது. அந்த ப இது படம் எப்படி இருந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வரைஞ்ச பட் வரையப்பட்ட படம். அதில் அஷ்டபுஜங்களோட, அதாவது எட்டு கரங்களோட சூலம், வாள், பாஷா, சக்கரம், பாம்பு, ஜுவாலை எல்லாமே, வாள் எல்லாமே வச்சிட்ருக்கா அவ கையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் இது போல இருந்த பாரத் மாதா சிலை ஒருத்தரோட பிடிவாதத்தினால நிறைய மாற்றங்களுக்கு உட்பட்டு இப்போ நம்ம பார்க்குற பாரத் மாதா சிலையாக நம்ம வடிவில் நம்ம பார்க்குறோம். அது யாரோட பிடிவாதம்னா உங்களுக்கு தெரிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள்.